ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் அக்கிரமங்களும் பாவங்களும் எத்தனை? என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும்.
யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய மனுஷன் என்று தேவனால் சாட்சி பெற்ற மனுஷனாயிருந்தான். அவனிடத்தில் பாவமும் அக்கிரமமும் இல்லாமல் இருந்தும் சாத்தானால் அவன் சோதிக்கப்பட்டது நிமித்தம் மிகுந்த வேதனைகளையும் இழப்புகளையும் சந்திக்க நேரிட்டது. ஆனாலும் அவன் தேவனை குறை சொல்லவோ, கர்த்தர் எனக்கு இப்படியெல்லாம் செய்து விட்டார் என்று அவர் மேல் பழி சுமத்தவோ முன்வரவில்லை. தன்னுடைய தவறுகள் ஏதாகிலும் தனக்கு தெரியாமல் இருக்குமானால் அவைகளை கர்த்தர் உணர்த்தட்டும், நான் அதை சரிப்படுத்திக் கொள்ளுவேன் என்கிற நல்ல மனதோடு அவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். அநேக நேரங்களில் நாம் சுய நீதி உள்ளவர்களாய் இருக்கின்றோம். நாம் செய்தவைகள் தவறு என்று தெரிந்தாலும் நம்மை விட்டு கொடுக்காமல் நம்மிடத்தில் நியாயமும் நீதியும் இருக்கிறது போல தர்க்கங்களும் விவாதங்களும் பண்ணுகிறோம். நம்மிடத்தில் தவறு இல்லாத சூழ்நிலையில் பிறரை எவ்வளவு குற்றம் சாட்ட முடியுமோ அதையும் நாம் செய்கின்றோம். இப்படி நம்முடைய செயல்பாடுகள் பல விதங்களிலும் இருக்கின்றது. ஆனால் யோபுவை பாருங்கள், தன்னிடத்தில் தவறு இல்லை என்பது அவருக்கு தெரிகிறது. இருப்பினும் ஏதாகிலும் மீறுதல்கள் தனக்கு தெரியாமல் இருக்குமானால் கர்த்தர் அதை உணர்த்தி காண்பித்தால் அதை நான் திருத்திக் கொள்ளுவேன், என்னுடைய வழியை கர்த்தருக்கு முன்பாக நான் ரூபகாரம் பண்ண வேண்டும் என்கிற ஒரே விருப்பம் அவரிடத்தில் காணப்பட்டது. தன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு கர்த்தரோடு இணைந்து நடக்கின்ற மனது எத்தனை பக்குவம் உள்ளதாய் இருக்கின்றது. நம்முடைய உள்ளத்தையும் சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் அநேக காரியங்களில் தவறுதான் இழைத்து கொண்டிருக்கின்றோம். பிறரை குற்றம் சாட்டுகிறதிலேயும் தேவனை பழி சொல்லுகிறதிலேயும் நம்மில் குறை இல்லை என்கிற நினைவுகளோடு பேசுகிறதும் பல நேரங்களிலும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகின்றது. இவைகளை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் இப்படிப்பட்ட இருதயத்தையும் சிந்தைகளையும் வெறுக்கின்றார். பல காரியங்கள் நமக்கு சரி என்று தோன்றும், ஆனால் பிறருக்கோ அது தவறென்றும் பாதிப்பென்றும் தோன்றுகின்றது. நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது இல்லை. பிறர் அவைகளை நமக்கு சுட்டி காண்பிக்கின்ற போதும் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், சில நேரங்களில் ஒத்துக்கொள்ள மறுக்கின்றோம். நமக்கு ஒருபோதும் அப்படிப்பட்ட மனநிலைகள் இருக்கலாகாது. நம்மை குறித்து நாமே புரிந்து கொண்டு கர்த்தரிடத்தில் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டவும் உணர்த்தவும் விண்ணப்பங்களை முன்வைத்து அவர் நம்மை உணர்த்துகின்ற போது அவைகளுக்கு கீழ்ப்படிந்து தேவன் விரும்புகின்ற ஒரு உன்னதமான நல்ல வாழ்க்கை வாழுவோம். ஆண்டவரும் நம்மில் சந்தோஷப்படுவார். சாட்சியுள்ளதாகவும் அது காணப்படும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில் யோபுவோடு சேர்ந்து நாங்களும் எங்கள் மீறுதலையும் எங்கள் பாவங்களையும் எங்களுக்கு உணர்த்தும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்ற காரியங்களை சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல அர்ப்பணிப்பின் உள்ளத்தையும் எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.